அத்தியாயம் இருநூற்று எண்பது தெற்கு மலைப்பாசில் இரத்தக்களரி போர் பாகம் இரண்டு. லாங்ஹோசென் ஒளியின் அலைகளை கற்றுக் கொடுத்தபோது லீ சின் மற்றும் வாங் யுவான் யுவான் அதை கற்க கடுமையாக போராடினர். ஆனால் டியான் யான் மற்றும் ஹான் டாவோசி போல கைவிடாமல் பிடிவாதமாக முயற்சி செய்தனர். இறுதியில் லாங்ஹோசென் மூன் கோட்டைக்கு சென்றிருந்தபோது இந்த இரண்டு உறுதியான பெண்களும் இந்த அபாரமான துணை திறனை கற்றுக்கொண்டனர். இந்த திறன் லாங்ஹோசென் உருவாக்கியது அவர்களின் வாழ்நாள் முழுவதும் பயனளிக்கும். இப்போது லீ சின் வெளியிட்ட உடனடி வெடிப்பு குறுக்கு வெட்டு ஒளியின் அலைகளின் வெடிக்கும் விளைவுடன் இணைந்திருந்தது. தாக்கும் நைட்டாக இருந்த அவள் தாக்குதலே அவளுக்கு எல்லாமாக இருந்தது. இரத்தவெறி பைத்திய பேயை நான்கு துண்டுகளாக வெட்டிய டெமன் உய்ப்பிங் ஃபிளாஷ் ஒளியின் அலைகளால் லீ சினின் தாக்குதல் வலிமையை குறைந்தபட்சம் இரட்டிப்பாக்கியது. மேலும் அவள் ஐந்தாவது படியை தாண்டியிருந்ததோடு புனித ஆவி மாத்திரையையும் உட்கொண்டிருந்தாள். அவளது உள் ஆன்மீக ஆற்றல் மூவாயிரம் ஐ தாண்டியிருந்தது. பாழடைந்த சீரல் குகையின் பணியை முடித்தபோது இருந்ததை விட அவளது வலிமை இப்போது பெரிய மாற்றத்தை அடைந்திருந்தது. வெடிக்கும் தாக்குதல்களை வெளிப்படுத்தியவள் அவள் மட்டுமல்ல, சிமாசியானும் நீண்ட நேரமாக தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தான். லாங்ஹோசென் ஒரு இரத்தவெறி பைத்திய பேயை பறக்கவிட்டவுடன் சிமாசியானின் பிரம்மாண்டமான ஒளியின் ஆற்றல் பந்து உடனே விடுவிக்கப்பட்டது. வானில் கருநீல பொற்சுடர் மின்ன அந்த பிரம்மாண்டமான பொற்பந்து பறக்கும்போது அதன் அளவால் லாங்ஹோசெனின் பார்வையை கூட மறைத்தது. பந்து விளையாட்டில் பந்து உருட்டுவதைப் போல அடுத்த காட்சி வெடிக்கும் சத்தத்துடன் மீதமிருந்த நான்கு இரத்தவெறி பைத்திய பேய்களை நான்கு திசைகளிலும் தூக்கி வீசியது. மிக அருகில் இருந்த இரத்தவெறி பைத்திய பேய் முதல் இலக்காகி அவனது உடல் ஒரேயடியாக துண்டு துண்டாக வெடித்து பிணம் கூட மிஞ்சவில்லை. மற்ற இரத்தவெறி பைத்திய பேய்களும் கடுமையான காயங்களுடன் தப்பவில்லை. இறுதியாக வானில் யி ஜூனின் வெளி மந்திரங்களால் முடிக்கப்பட்டனர். சிமாசியான் மகிழ்ச்சியுடன் சிரித்தான். எனது மெட்டாலிக் பந்தால் இறைச்சியை நசுக்குவது ரொம்ப சுகமா இருக்கு. நுபோ குலத்தில் பலவீனமானவர்கள் பைத்திய பேய்கள், அதற்கு மேல் இரத்தவெறி பைத்திய பேய்கள், பின்னர் கருஞ்சிவப்பு இரத்த பைத்திய பேய்கள். இரத்தவெறி பைத்திய பேய்கள் மிக வலிமையான கருஞ்சிவப்பு இரத்த பைத்திய பேய்களுக்கு ஈடாகாவிட்டாலும் ஐந்தாவது படியில் உள்ள மனித போர்வீரர்களுக்கு நிகராக இருந்தனர். நான்கு அல்லது ஐந்து இரத்தவெறி பைத்திய பேய்கள் ஒரு பயங்கரமான தாக்குதல் வலிமையை உருவாக்கினர். ஆனால் நான்கு பேய்கள் மட்டுமே முதல் மோதலை தொடங்கியதால் முன்னால் நின்ற பதின்மூவர் அணி முதல் மோதலை எளிதாக கையாண்டது. முன்னணியில் வலிமையான நைட் தாக்கும் நைட்டின் வெடிக்கும் வலிமை அந்த பூசாரி வெளி மந்திரவாதியை சேர்த்து லுக்ஸி முன்பு சொன்னது போலவே நீண்ட நேரம் ஒத்துழைத்ததால் அனைவரும் சிறப்பாக இணைந்து செயல்பட்டனர். இருபத்திரண்டாவது பொது தர பேய் வேட்டை அணியில் உள்ள அனைவரும் நேர்மையாக செயல்பட்டனர். இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை அணியின் முன்னேற்றத்திற்கு உதவ முழு முயற்சியும் செய்தனர். புகழை திருட முயலாமல் முழு ஆதரவை அளித்து லாங்ஹோசெனின் கட்டளைகளை முழுமையாக கேட்டனர்.
இரத்தவெறி பைத்திய பேயை முடித்த பிறகு லாங்ஹோசனுக்கு சிறிதும் மகிழ்ச்சி இல்லை. பகைவனின் இரத்தம் சிந்தியதால் அவன் பதற்றமடையவில்லை, மாறாக அமைதியாகவே இருந்தான். மற்றொரு முன்னேற்றத்தை தொடங்கி அணியில் ஏற்பட்ட இடைவெளியை வலுக்கட்டாயமாக மூடினான். நீலமலை ஒளியின் மலர் அவன் கையில் மலர்ந்து மற்றொரு டெமன் ஒய்ப்பிங் ஃபிளாஷை வெளியிட்டு இந்த திசையில் வந்த பேய் படைகளை தடுத்து நிறுத்தினான். முன்பு வந்த இரத்தவெறி பைத்திய பேய்கள் பேய்களின் வலிமையான முன்னணியாக இருந்தனர். ஆனால் பின்னால் வந்தவை நுபோ குலத்தின் சாதாரண பைத்திய பேய்கள். லாங்ஹோசெனின் டெமன் ஒய்ப்பிங் ஃபிளாஷுக்கு முன்னால் இந்த சாதாரண பைத்திய பேய்கள் எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை. ஒரே வீச்சில் பதிமூன்று பேய்கள் கொல்லப்பட்டன. முன்பக்க அழுத்தத்தை பெருமளவு குறைத்தது. தற்காப்பு அணிக்கு மாறுங்கள். யாரும் முன்கூட்டியே முன்னேறக் கூடாது. லாங்ஹோசென் நிலைமையை மதிப்பிட்டு உத்தரவிட்டான். அவன் உத்தரவுடன் படைகளின் அணி மாறியது. லீ சின் மற்றும் யுவான் யுவான் லாங் ஹோசெனின் இடது பக்கத்தில், சிமாசியான் மற்றும் டியான் யான் வலது பக்கத்தில் வந்தனர். ஐவரும் ஒரு வரிசையில் நின்று பேய்ப்படைகளின் முன்னேற்றத்தை தடுக்கும் சுவரை உருவாக்கினர். பின்னால் மந்திரவாதிகள் வேகமாக மந்திரங்களை உச்சரிக்கத் தொடங்கினர். சிறந்த தரமான பொருள் அடிப்படையில் வலிமையான உபகரணத்தை உருவாக்கியது. மூன்று மந்திரங்களை பொருத்துவதற்கு லின் சினின் இந்த நெருப்பு மேக படிகம் மிகவும் சிறந்ததாக இருந்தது. லின் சின் அந்த மூன்று மந்திரங்களால் முழுமையாக திருப்தியடைந்திருந்தான். முதலாவது, குறைந்த படியில் உள்ள நெருப்பு மந்திரங்களின் உச்சரிப்பு நேரத்தை பாதியாக குறைத்தது. இது நெருப்பு உச்சரிப்பு என்று அழைக்கப்பட்டது. மற்ற இரண்டு தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாத அவனுக்கு துணையாக இருக்கும் தாக்குதல் திறன்கள். இவை ஒரு நாளைக்கு வரையறுக்கப்பட்ட பயன்பாடுகளை மட்டுமே கொண்டிருந்தன, எனவே அவற்றை அவசரமாக பயன்படுத்த முடியாது. ஆனால் அவை ஆறாவது படியில் உள்ள மந்திரங்கள். இந்த நெருப்பு படிக கோல் ஏற்கனவே புராண தரத்தை அடைந்துவிட்டதை நிரூபித்தது. எனவே நெருப்பு படிக கோலை நம்பி அவனது நெருப்பு மந்திரங்களை மேம்படுத்தி நெருப்பு உறுப்பு கவசங்களின் முழு வலிமையையும் எளிதாக வெளிப்படுத்தினான். நெருப்பு மந்திரங்களை கட்டுப்படுத்துவதில் அவன் ஏற்கனவே சிறந்தவனாக இருந்தான். ஆனால் இந்த வலுவூட்டப்பட்ட கோல் சேர்ந்ததால் அவன் முற்றிலும் தடையின்றி ஆனான். பிரகாசமான கருஞ்சிவப்பு தீப்பிழம்புகளால் மூடப்பட்டு முழு போர்க்களத்திலும் மிகவும் கவனிக்கப்படும் மந்திரவாதியாக ஆனான். சென் இங்கர் பிரகாசமான லின் சினுக்கு முற்றிலும் எதிர்மாறாக இருந்தாள். ஹாவ்யூவின் முதுகில் முதல் முதல் உட்கார்ந்திருந்த இந்த பெண் தனது சிறிய கைகளை அசைத்து உரக்க கத்தினாள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எல்லாரையும் கொல்லுங்கள். ஆமாம், இதுதான் அவள் செய்தது. அவள் போரில் சேர விரும்பவில்லை என்று அல்ல, ஆனால் அணியில் அவளது நிலை காரணமாக.
மெக்டலின் வலிமை காட்டுவதற்கு மந்திர படிகங்களை உட்கொள்ள வேண்டும். அவன் எப்போதும் முடிவில்லாமல் போராட முடியாது. அவன் காயமடைந்தால் மேலும் மந்திர படிகங்கள் கொடுத்தாலும் அவனது வலிமை பெரிய அடியை பெறும். எனவே உட்கொள்ளப்படும் படிகங்களுடன் பிணைக்கப்பட்ட அவனது வலிமை அணியின் வலுவான காப்பு ஆற்றலாக இருந்தது. இது முக்கியமான நேரங்களில் மட்டுமே பயன்படுத்தப்படும். எனவே அணியின் நடுவில் பாதுகாக்கப்பட்ட சென் இங்கரால் இப்போது செய்ய முடிந்தது சில கவர்ச்சியான வாசகங்களை கத்துவது மட்டுமே. யாங் வென்ராவோ மற்றும் டுவான் யி அணிகள் இரு பக்கங்களிலும் பரவி போரில் சேர வாய்ப்புகளை தேடினர். இரண்டு பேய்வேட்டை அணிகளின் சேர்க்கை இந்த பக்கத்து போர்க்களத்தில் உடனடியாக நிலைமையை மேம்படுத்தியது. குறிப்பாக மந்திரவாதிகளின் வலிமையான மந்திரங்கள் பாதுகாவலர்களுக்கு மறுசீரமைப்பு செய்ய நேரம் அளித்தது. ஆனால் பேய்களின் முன்னேற்றம் மிகவும் கடுமையாக இருந்தது. அவர்களின் பெருமளவு படைகளை பற்றி சொல்லவே வேண்டாம். அவர்கள் கிட்டத்தட்ட நடுத்தர மற்றும் உயர்தர பேய்களால் மட்டுமே ஆனவர்கள். ஒரு இரட்டை கத்தி பேய் கூட தோன்றவில்லை. அருகாமை போர்கள், தொலைதூர போர்கள் மற்றும் வான்வெளி போர்கள் ஒருங்கிணைந்து ஒவ்வொரு பக்கமும் முழு முயற்சியை அளித்த போதிலும் மனித பாதுகாப்பு உடனடி ஆபத்தில் இருந்தது. லாங்ஹோசெனின் பக்கத்தில் பாதுகாப்பு மிகவும் உறுதியாக இருந்தது. அணியின் மையமாக அவன் தனது ஒளிரும் புனித கவசத்தை வீரியமாக பயன்படுத்தினான். பங்களிப்பு புள்ளிகளுக்கு ஆசைப்படாமல் முழுமையாக பாதுகாப்பில் கவனம் செலுத்தினான். ஐந்தாவது படிக்கு கீழ் உள்ள பேய்களை பற்றி கவலைப்படாமல் அவற்றை எல்லாம் தனது பக்கத்தில் இருந்த சிமா சியானிடம் விட்டுவிட்டான். ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும், இரண்டு ஒளிரும் உபகரணங்களை பெற்ற பிறகு சிமா சியானின் அணிக்கு பயன்பாடு பெரிய மாற்றத்தை அடைந்திருந்தது. ஒளியின் ஆற்றல் பந்து இந்த பையனுக்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. ஒரே அடியில் குறைந்த தர பேய்களை முற்றிலும் நசுக்குவதற்கு நசுக்குதல் திறனால் வலுவூட்டப்பட்டது. ஒவ்வொரு தாக்குதலிலும் பல பேய்களின் உயிர்கள் பறிக்கப்பட்டன, முழுமையான பிணங்களை விடவில்லை. பேய்களுக்கும் ஓரளவு புத்திசாலித்தனம் இருந்தது, குறைந்த தர பேய்களுக்கும் உயிர்வாழும் உள்ளுணர்வு இருந்தது. சிமாசியானின் கையில் உள்ள மெட்டாலை பந்து இவ்வளவு வலிமையை காட்டியதால் நடுத்தர தர பேய்கள் அறியாமலேயே அதை தவிர்த்தனர். அவர்களின் பாதுகாப்பு சுமையை பெருமளவு குறைத்தது. ஆனால் அவர்களின் பக்கத்தில் வலுவான செயல்பாடு பேய் வலிமையாளர்களின் கவனத்தையும் ஈர்த்தது. திடீரென ஒரு பிரம்மாண்டமான இரத்த சிவப்பு உருவம் எங்கிருந்தோ தோன்றி நேராக சிமாசியானை நோக்கி வந்தது. வேகமாக வந்த அது கொலை வெறியில் மூழ்கியிருந்த சிமாசியானுக்கு திடீரென குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலிருந்து இரத்தத்தின் கடுமையான நாற்றம் வீசியது. அவனது ஒளியின் ஆற்றல் பந்து மகத்தான வலிமையை கொண்டிருந்தாலும் அதன் பெரிய எடையால் கையாளும் வேகத்தை பாதித்தது. இப்படியான நேரத்தில் ஒளியின் ஆற்றல் பந்தை தலைக்கு மேல் வைப்பது ஏற்கனவே ஒரு நல்ல தற்காப்பு நடவடிக்கையாக இருந்தது.
ஆனால் சிமா சியானுக்கு மேலிருந்து எந்த ஆபத்தும் தெரியாதது போல அவன் ஒளியின் ஆற்றல் பந்தை தொடர்ந்து ஆட்டி அருகில் வந்த பேய்களை எளிதாக நசுக்கினான். வெள்ளை ஒளியுடன் வானில் பிரகாசித்த இரத்த சிவப்பு ஒளி சிமா சியானுக்கு ஐந்து மீட்டருக்கு குறைவான தூரத்தில் திடீரென திசையை மாற்றியது. சிமா சியானை தாக்க வந்த பாதையில் ஒளிரும் அறுகோண கவசத்தால் தடுக்கப்பட்டது. இது ஒளிரும் புனித கவசம் புனித கவச திறனால் வலுவூட்டப்பட்டு தெய்வீக தடையுடன் இருந்தது. நிச்சயமாக சிமா சியான் மேலிருந்து தாக்குதல் வருவதை அறியாமல் இருக்கவில்லை. அது அவனது உயிருக்கு கூட ஆபத்தாக இருக்கலாம். அவனால் இந்த அச்சுறுத்தலை அமைதியாக எதிர்கொள்ள முடிந்தது, தனது அணி நண்பனில் வைத்த நம்பிக்கையால். லாங்ஹோசென் தனது தோழர்களை ஏமாற்றவில்லை. புனித ஆன்மீக அடுப்பின் விளைவுகளை தொடங்கி வான்வெளி தாக்குதலை உடனடியாக தன்னை நோக்கி ஈர்த்தான். காதை பிளக்கும் ஒலி எழ லாங்ஹோசென் அரை அடி பின்னால் தள்ளப்பட்டான். அவனது உடல் பொற்கொழுந்தில் மூடப்பட்டது. வாய்ப்பை பயன்படுத்தி வலது கையில் நீலமலை ஒளியின் மலரை வீசினான். ஹோசென் எந்த தயக்கமும் இல்லாமல் தாக்குதலை தொடங்கினான். மலர்களை மரங்களாக உயர்த்தி உடனடி புனித வாளை, ஒளிரும் சூரிய ஒளி தாக்குதலை இரண்டையும் ஒளியின் அலைகளின் வலிமையுடன் வெளியிட்டான். மூன்று திறன்களை ஒரே நேரத்தில் பயன்படுத்துவது வெறுமனே இலக்கின்றி இருக்காது. எதிரியின் தாக்குதல் மூலம் லாங்ஹோசென் அவனது வலிமையை தீர்மானிக்க முடிந்தது. எதிரியின் தாக்குதலை தடுத்து புனித கவச திறனால் வலுவூட்டப்பட்ட ஒளிரும் புனித கவசத்தின் பாதுகாப்பு சற்று உடைந்தது. தெய்வீக தடை முழுமையாக அதன் வலிமையை அகற்ற முடியவில்லை. லாங்ஹோசனையே பின்னால் தள்ளியது. ஏழாவது படி. ஏழாவது படிக்கு கீழ் உள்ள எந்த எதிரி லாங்ஹோசனை இப்படி தள்ள முடியும்? இரத்த சிவப்பு உருவம் மெதுவாக தெரிய ஆரம்பித்தது. அதன் தோற்றம் இருபத்தொன்று மற்றும் இருபத்திரண்டாவது பொது தர பேய் வேட்டை அணிகளுக்கு பரிச்சயமானதாக இருந்தது. இது பாழடைந்த சீரல் குகைக்கு செல்லும் வழியில் அவர்கள் எதிர்கொண்ட முக்கிய எதிரியான ஒரு பேய். இந்த பேய் ஏழாவது படியில் உள்ள பேய் தலைவனாக இருந்தது. கையேர் தனது நான்கு புலன்களை இழக்கச் செய்த பேய் போல.